Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது கோபி மஞ்சூரியனுங்க. கடாய் ஒன்று வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. முட்டைக்கோஸ் கட் பண்ணி ஒரு கப் போட்டுக்கலாங்க. கேரட் அரை கப் சேர்த்திக்கலாங்க. குடமிளகாய் அரை கப், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு, சோயா சாஸ் ரெண்டு டீஸ்பூன், வேக வச்ச உருளைக்கிழங்கு ரெண்டு, கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டீஸ்பூன். இது எல்லாம் நல்லா கலக்கிட்டு நம்ம இதை உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுட்டு இதையே நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. இது நல்லா வெந்துருச்சுங்க. இது எடுத்து வச்சுக்கலாங்க. கடாய் ஒன்று வச்சு அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ரெண்டு டீஸ்பூன் பூண்டு சின்னதாக கட் பண்ணினதுங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணினதுங்க. கால் கப் குடமிளகாய், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், சில்லி சாஸ் ஒரு டீஸ்பூன், டொமேட்டோ சாஸ் ரெண்டு டீஸ்பூன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தி இதே கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாங்க. சோயா சாஸ் ரெண்டு டீஸ்பூன். பொரித்து எடுத்து வச்சுருக்கிற காய்கறி இது கூட சேர்த்திக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி அதை நம்ம ஊற்றிக்கலாங்க. Gobi manchurian ரெடி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.